ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டம் குறித்தும் அதன் பலன்கள் குறித்தும் பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டம் அப்படின்னா என்ன? ஏன்னா சுதந்திர தின உரையில வந்து பிரதமர் வந்து இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. இதனுடைய பலன்கள் என்ன சார்?
இது ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னோடி திட்டமாக நாம் இதை பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இதை வந்து மத்திய அரசாங்கம் வந்து கட்டமைச்சிருக்கிறது. அடிப்படையில் நீங்கள் வந்து இன்னைக்கு முதல் தலைமுறை அல்லது முதல் முறையாக வேலைக்கு செல்லக்கூடியவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுக்கான ஒரு உத்வேகத்தை அளிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இதில் இரண்டு செய்திகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, நாட்டில் பதினஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரியான வேற வேறு ஏஜ் குரூப்பில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இன்மை என்பது ஒரு கணிசமான ஒரு சிக்கலாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ என்னன்னா, நாம இந்த பக்கம் எம்ப்ளாயீஸையும் உருவாக்க வேணும், அந்த பக்கம் எம்ப்ளாயர்ஸ்க்கும் ஊக்கம் தர வேண்டும். அப்போ இது இரண்டையுமே வந்து செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அப்போ என்ன நடந்தது, இது நாள் வரைக்கும் பிஎல்ஐன்னு ஒரு ஸ்கீம் இருந்தது. அதுல என்னன்னா ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ஸ்னு பேர். தொழில் நிறுவனங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் நீங்கள் உற்பத்தியை பெருக்கினீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான அதற்கான இன்சென்டிவ்ஸ் வழங்கப்படும் என்ற திட்டம் இருந்தது. அது பல்வேறு துறைகளில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை அளித்தது, வளர்ச்சியை அளித்தது. அப்போ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த திட்டத்தை பார்க்கிறோம். அப்போ அந்த பக்கம் நிறுவனங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த நிறுவனங்களுடைய தேவைப்படக்கூடிய பணியாளர்கள் அவசியம். அப்போ அந்த பணியாளர்களையும் நாம் ஊக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப பணியாளர்களை நிறுவனங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப இருவருக்குமான ஒரு பாலமாக இந்த இடத்துல அரசாங்கம் செயல்படுகிறது. இந்த ரோஸ்கார் திட்டத்தின் வாயிலாக என்னன்னா, கிட்டத்தட்ட அரசாங்கம் இந்த அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு இந்த ஆகஸ்ட் தொடங்கி இருபத்தி ஏழு ஜூலை வரைக்கும் கிட்டத்தட்ட மூணரை கோடி இளைஞர்களுக்கு, முதல் முறையாக வேலைக்கு வரக்கூடிய இளைஞர்களுக்கு அவர்கள் வந்து என்னன்னா ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. நீங்க வேலைக்கு போய் சேருங்க, நிறுவனங்கள் உங்களை வேலைக்கு எடுத்துக்கணும், நீங்க வேலைக்கு போய் சேருங்க, உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு இன்சென்டிவாக வழங்கப்படும் என்று சொல்கிறார்கள். அதுல என்ன மிக முக்கியமான, முதல்ல போய் சேர்ந்ததுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ள ஒரு பாதி தொகையும், அப்புறம் இன்னொரு பாதி தொகை முழுசாக ஓராண்டு இருக்கும்போது மீத தொகையும் நேரடியாக அவருடைய வங்கி கணக்கு மட்டுமே வரவு வைக்கப்படும். அப்போ இது வந்து இங்க எம்ப்ளாயிஸ்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார்கள். அதாவது பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பளம் கொடுக்கக்கூடிய வேலைக்கு ஒரு நபரை எடுத்தால் அந்த இடத்துல உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இன்சென்டிவ். அதே மாதிரி இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடிய வேலைக்கு இன்னொரு நபரை எடுத்தால் அங்கே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இன்சென்டிவ். அதே முப்பதாயிரம் ரூபாய்க்கு அளவுக்கு நீங்கள் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அதற்கு உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் இன்சென்டிவ் என்று மத்திய அரசாங்கம் நேரடியாக அந்த தொழில் நிறுவனங்களை ஊக்கப்படுத்துகிறது. அவர்களுக்கும் தேவையான ஒரு வசதி வாய்ப்புகளை பண்ணி கொடுக்கிறது. இது எதற்காக செய்யப்படுகிறது என்றால், குறிப்பாக எல்லா துறைக்கும் இதுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு துறையினருக்கும் இது வந்து பயன் தரும். ஆனால் குறிப்பாக உற்பத்தி துறையில் மேனுஃபேக்சரிங்ல தான் இதுக்கு வந்து பெரிய கவனம் வந்து அளிக்கப்படுகிறது. அப்ப நாம இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்னைக்கு சர்வதேச அளவில் நாம ஒரு வளர்ச்சியடைந்த ஒரு இந்தியாவாக பாரதமாக வளர வேண்டும் என்றால் நமக்கு தேவை உற்பத்தி. அதுவும் குறிப்பாக நம்ம மேனுஃபேக்சரிங்னு சொல்லக்கூடிய பொருட்களை தயார் செய்வது, உற்பத்தி செய்வது என்பதில் அதிகமான கவனத்தை, ஊக்கத்தை நாம் காமிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கு ஒரு மறைமுகமான ஆதரவை மத்திய அரசாங்கம் இந்த வழியாக வழங்குகிறது. அப்ப நம்ம ஊர்லேயே பொருட்களை தயாரிக்க வேண்டிய ஒரு பக்கம் இருக்குது. நமக்கான சந்தை மிகப்பெரிய அளவில் சந்தையாக இருக்கிறது. அப்ப நமக்கான உள்நாட்டு உற்பத்தி, நம்மளுடைய அடிப்படையில் சொன்னா மேக் இன் இந்தியா திட்டத்தினுடைய இன்னொரு ஒரு முகமாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டும். அப்போ இங்கே உற்பத்தி செய்வதற்கான அவசியம் இருக்கிறது. அந்த உற்பத்தியை செய்வதற்கு இளைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களை கொண்டு வந்து வேலைக்கு சேர்க்க வேண்டும் என்றால் அதற்கான ஒரு திட்டம் தான் இப்போ வந்து அரசாங்கம் தொடங்கி இருக்குது. அதுக்கான போர்ட்டல் வந்து செயல்பாட்டுக்கு வந்து விட்டது. இளைஞர்கள் போய் பதிவு செய்து கொள்ளலாம், அதே மாதிரி தொழில் நிறுவனங்களும் போய் பதிவு செய்து கொள்ளலாம் என்று அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ நீங்க சொல்லும்போது வந்து குறிப்பிட்டீங்க, சுயசார்பு இந்தியாவை வலுப்படுத்தக்கூடிய வகையில தான் வந்து இந்த திட்டம் வந்து பிரதமரால் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசு வந்து நமக்கு சொல்றக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அனைத்து துறைகள்லையும் நாம சுயசார்பை எட்டணும், அதன் மூலம் தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்து உலகின் முன்னணி நாடா வந்து வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல வந்து இப்ப நான்காவது பெரிய பொருளாதாரமா நம்ம வந்து இருக்கோம். அடுத்த நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிறது மூன்றாவது பெரிய பொருளாதாரம் அப்படின்ற இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற சூழல்ல இந்த சுயசார்பு அப்படிங்கிறது அதற்கு ஒரு பாதையை வந்து உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து இது போன்ற திட்டங்கள் வந்து பயனளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாமா சார்?
ஆமாங்க. இப்போ நமக்கு வந்து நிறைய வகையில் நமக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு உதவி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது வந்து தனிப்பட்ட நபர்களுக்காக இருந்தாலும் சரி, நிறுவனங்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான ஒரு உத்வேகத்தை அளிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் அரசாங்கம் மறைமுகமாக அந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு வசதியை செய்து கொடுக்கிறது. நீங்கள் செலவு செய்து நீங்கள் வந்து ஆட்களுக்கு நீங்கள் நியமித்தாலும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு சிறு அளவிலாவது நாங்கள் வந்து உதவிகரமாக இருக்கிறோம் என்று மத்திய அரசாங்கம் சொல்கிறது. அப்போ ஏதோ ஒரு காஸ்ட் பெனிஃபிட் அந்த இடத்துல வந்து தொழில்துறையினர் பார்க்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயி சைட்ல என்ன பார்க்கறாங்கன்னா, நீங்க இந்த மாதிரியான ஒரு புதுசான முதல் முறை கட்டமாக போய் வேலைக்கு சேரும்போது கூடுதலாக ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கிறது என்பது, இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்ங்கிறது ஒரு சிறிய தொகை அல்ல, மிகப்பெரிய தொகை தான். அது சாதாரணவர்களுக்கு வந்து அது வந்து இன்னும் மிக முக்கியமான ஒரு தொகை. அந்த தொகை தங்களுக்கு கிடைக்கிறது எனும்போது நிச்சயமாக அவர்கள் இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டு போவார்கள். அதுவும் குறிப்பாக உற்பத்தி சார்ந்த துறைகளில் வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டு போவார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம். அப்போ இது வேற வகையில யோசிச்சு சொல்லணும்னா, நம்ம அடிப்படையில் இங்கே நாம வந்து ஒரு வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டியெழுப்ப விரும்புகிறோம், பல துறைகளில் நம்முடைய தன்னிறைவை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் எனும்போது நமக்கு மனித உழைப்பு, மனிதனுடைய மூளை, மனிதனுடைய செயல்பாடுகள் அத்தனையுமே தேவை. அவர்கள் அத்தனை பேரையும் உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு முகாந்திரமாக வழிமுறையாகத்தான் இதை நாம் பார்க்கிறோம். அப்போ இது பல்வேறு வகையில இது இணைந்திருக்கின்றன. தொழில்துறையினருக்கு தேவை, அரசாங்கமுக்கு நிச்சயமாக இவர்கள் அத்தனை பேருக்கும் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று தேடிக்கொண்டு போகிறார்கள். அதற்கான ஒரு உத்வேகத்தை அரசாங்கமும் கொடுக்கிறது, தொழில் நிறுவனங்களும் கொடுக்கின்றன எனும்போது இங்கே வேலை தேடிக்கொண்டு போகக்கூடியவருடைய இந்த இவர்களுடைய ஆசைகளும் நிறைவேறுகின்றன. அப்போ இது எல்லா தரப்பினரையும் எல்லா வகையிலையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இதை வந்து இவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள்.
நிச்சயமா சார், எல்லா தரப்பினரையும் இணைக்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த திட்டத்தை வச்சு பார்க்கும்போது இது இன்னும் சில இயக்கங்களையும் வலுப்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ எந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை வழங்கக்கூடிய வகையில வந்து இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னா, அதே மாதிரி வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய நிறைய நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அம்சமும் வந்து இதுல இருக்கு. இப்போ குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பது தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப நிறைய புத்தொழில் நிறுவனங்களை வந்து உருவாக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இதன் மூலம் சாத்தியமாயிருக்கா? ஏற்கனவே வந்து புத்தொழில் இயக்கம் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சிறப்பா செயல்படுத்தப்பட்டு வருது. அந்த நிலையில இது இன்னும் வந்து அந்த இயக்கத்தை வலுப்படுத்தும்னு சொல்லலாமா?
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி ஐம்பது பேருக்குள்ளே இருக்க வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களாக இருந்தால் இரண்டு பேர் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நம்பர்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த நம்பர்ஸ் வந்து இயல்பாகவே நீங்கள் அந்த பணியாளர்களை வந்து ஊக்கப்படுத்துறது ஒன்று, அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை வந்து ஊக்கப்படுத்துவது இரண்டு. அப்போ இயல்பாகவே ஏதோ ஒரு வகையில் அந்த காஸ்ட்டை வந்து அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது, ஒரு சிறு பகுதியாவது எடுத்துக்கொள்கிறது. அப்போ அந்த சிறு பகுதியை எடுத்துக்கொள்ளும் போது குறைஞ்சபட்சம் இந்த பணியாளர்கள் இந்த பதினைஞ்சாயிரம் ரூபாய் வாங்க வேண்டும் என்றால் அந்த பணியாளர் ஓராண்டாவது அந்த இடத்துல இருந்தாகணும். அப்போ குறைஞ்சபட்சம் அந்த ஓராண்டாவது அவர்கள் அந்த பணியில் தொடர்ந்து இருப்பார்கள். அப்போ இதுல வந்து இன்னொன்று ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் சேர்ந்து புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நீங்க இவர்களெல்லாம் ஒரு தொழிலை கற்றுக்கொள்கிறார்கள் எனும்போது அந்த தொழிலை கற்றுக்கொள்வதற்கான ஒரு உதவித்தொகையாக கூட இந்த பதினைந்தாயிரம் ரூபாயத்தை நீங்க பார்க்கலாம். அந்த உதவித்தொகையை நிறுவனங்கள் வழங்க வேண்டாம், நாங்கள் வழங்குகிறோம் என்று அரசாங்கம் எடுத்துக்கொள்வதாகவும் இதை புரிந்து கொள்ளலாம். ஒன்று, அப்போ நீங்க ஓராண்டுல நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் திறன் மிகுந்த ஒரு இளைஞர்களாக குறிப்பிட்ட துறையை எடுத்துக்கொண்டாலும் அந்த துறையில் அவர்கள் கற்றுக்கொண்டவர்களாக மாறுவார்கள். அப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம படிப்படியாக நம்முடைய இளைஞர்களுடைய திறன் சார்ந்த கல்வியை நாம் உயர்த்தி கொண்டே இருக்கிறோம். அந்த ஓராண்டில் ஒரு நிறுவனத்தில் இருந்து அவர்கள் சம்பாதிப்பார்கள், பிளஸ் இந்த இன்சென்டிவ் வாங்கும்பொழுது அவர்கள் வந்து அந்த துறையை கற்றுக்கொள்வார்கள். அந்த துறையில் சற்றே தங்களுடைய ஒரு திறன்களை மேம்படுத்தி கொண்டு மேலே மேலே உயர்வார்கள். அப்போ ஒரு ஒரு படியாக அவர்களை கையை தூக்கி நம்ம மேலே ஏற்றுவதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் நம்ம இந்த ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய அந்த முறையை பத்தி சொன்னீங்க. இரண்டு தவணைகளா வழங்கப்படுது. இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வங்கி கணக்குல தான் வந்து வர வைக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாடு வந்து இந்த யூபிஐ பண பரிவர்த்தனையில வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை வந்து கண்டிருக்கோம் அப்படின்னு வந்து அரசு வந்து சொல்லியிருக்கு. இப்போ இது போன்ற நடைமுறைகள் வரும்போது இது மாதிரியான பரிவர்த்தனைகள் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமா இப்போ இந்த பணம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வங்கி அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அந்த வங்கி அக்கௌண்ட் விவரங்களை அவர்கள் கொடுத்தா தான் அதை நேரடியாக அந்த பணம் வந்து வந்து சேரும். அப்போ ஒரு கூடுதலான தொகை வந்து ஒரு சிஸ்டத்துல வந்து இறங்க போகுது. மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ஒரு லட்சம் கோடி ரூபாய் என்பது அந்த பணியாளர்களுக்கும் போய் சேரும், அங்க இருக்கக்கூடிய அவருடைய எம்ப்ளாய் பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கும் போய் சேரும். அப்போ இது வந்து ஒரு பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு உத்தியாகவும் நாம் பார்க்கலாம். அப்போ இந்த சிஸ்டத்துக்குள்ள அந்த பணத்தை கொண்டு வந்து மூணரை கோடி இளைஞர்கள் வாயிலாக கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்போ அவர்கள் மூலமாக மீண்டும் இந்த பணம் பதினைஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஒரு சைக்கிளை ஒன்று உருவாக்கும். அவர்கள் ஏதேனும் ஒன்று வாங்குவார்கள், ஏதேனும் ஒரு இடத்துல வந்து ஏதேனும் முதலீடு செய்வார்கள், அல்லது ஏதேனும் ஒரு வகையில் அதை வந்து பயன்படுத்தத்தான் போகிறார்கள். அப்போ பயன்படுத்தும் பொழுது அது வந்து மீண்டும் ஒரு பண சுழற்சியை வந்து உருவாக்க போகிறது. அதன் வாயிலாக திருப்பியும் வந்து பொருட்களுடைய தேவை அதிகமாக போகிறது, பொருட்கள் உற்பத்தி அதிகமாக போகிறது. அதாவது இன்னொரு வகையில சொல்லணும்னா நம்முடைய தொழில் உற்பத்தி சைக்கிளை வந்து திருப்பியும் வந்து விரைவுபடுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து செயல்படுத்தப்பட போகிறது. அதுக்கான ஒழுங்கான ஒரு வழிமுறையாக இளைஞர்களுடைய ஒரு வேலை வாய்ப்பையும் சேர்த்து அதில் சேர்ந்து செய்யும் போது இளைஞருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது, அவர்களுக்கு அந்த இன்சென்டிவும் வருகிறது. அந்த இன்சென்டிவ் வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து மீண்டும் ஒரு தொழில் உற்பத்திக்கான ஒரு பொருள் உற்பத்திக்கான ஒரு சைக்கிளை வந்து ஆரம்பிக்க போகிறார்கள். பல வகைகளில் இது வந்து திட்டமிடப்பட்டு இது எப்படியெல்லாம் பயன்பாட்டுக்கு வரும், எப்படி மக்களுடைய நாட்டினுடைய நலனுக்கு எப்படி இது வந்து பயனாக போகிறது என்பதெல்லாம் யோசித்து தான் இந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். இதுல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஊக்கத்தொகை வழங்கும் போது ரெண்டு தவணைகளா வந்து வழங்குறாங்க இல்லையா? முதல் தவணை வழங்கிய பிறகு நிதி மேலாண்மை குறித்த ஒரு திறன் பயிற்சியும் கூட அந்த தொழிலாளிகளுக்கு வந்து வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு அம்சம் வந்து பார்க்கிறோம். எல்லாத்துலயுமே வந்து தொழிலாளிகளுக்கு வந்து திறன் பயிற்சி அவசியம் அப்படிங்கிறத மத்திய அரசு தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டே வராங்க. இந்த திறன் பயிற்சி வழங்குவதன் மூலமா அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன சார்?
ஃபைனான்சியல் லிட்ரஸி பெற்ற பின்னால் தான் அந்த ரெண்டாவது தவணை தொகை கிடைக்கும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. நான் ரொம்ப யோசிச்சு பார்க்குறேன், அது ஏன் இதை வந்து இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இந்த மூணரை கோடி பேர் கண்டிப்பாக அந்த ரெண்டாவது தவணை தொகை வாங்குவதற்கு முன்னர் அந்த ஃபைனான்சியல் லிட்ரஸிக்கு போய் படித்து அதில் சொல்லப்பட்ட விஷயங்களை வைத்துக்கொண்டு கேள்வி பதில்களுக்கு பதில் சொன்னா தான் பணமே வரப்போகுது. அப்போ தெரிந்தோ தெரியாமலோ அந்த மூணரை கோடி பேருக்கும் அடிப்படையாக பர்சனல் ஃபைனான்ஸ் என்பதனுடைய அடிப்படைகள் கண்டிப்பாக தெரிய போகின்றன. இது ஒரு மறைமுகமாக ஒரு கல்வியை நாம் வந்து அங்கே இளைஞர்கள் மத்தியில், அதுவும் குறிப்பாக நீங்க வந்து இளையோர் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்க்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அவசியம். ஏன்னா அவர்கள் தான் வருங்காலத்தில் இனிமேல் வந்து நிதி ஆதாரங்களை கையாள போகிறார்கள், எதிர்காலத்தில் வந்து அவர்கள் தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளப் போகிறார்கள் எனும்போது அந்த ஆரம்ப கட்டத்திலேயே அவர்களுக்கு நிதி சார்ந்த ஒரு பயிற்சியை அரசாங்கம் கொடுக்கிறது. இது மறைமுகமாக கொடுக்கிறது. அந்த மறைமுக கொடுப்பதன் மூலமாக அவர்கள் வந்து இன்னைக்கு தேதியில் அதை வந்து பயனுடையதாக கருதாம கூட போகலாம். ஆனால் அவர்கள் அந்த விவரங்களை தெரிந்து கொள்வார்கள். அந்த விவரங்களை தெரிந்து கொள்வதன் வாயிலாக அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த ஒரு ஃபைனான்சியல் டெசிஷன் மேக்கிங் இருக்கு இல்லையா, அதை வந்து அவர்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். இது அத்தனையுமே இந்த ஃபைனான்சியல் லிட்ரஸிக்குள்ள வந்துடும். அப்போ பிளானிங், பட்ஜெட்டிங், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அமைச்சுக்கிறது எல்லாமே இந்த ஃபைனான்சியல் லிட்ரஸிக்குள்ள ஒரு பகுதிகள். அப்போ கண்டிப்பாக அவர்கள் குறைஞ்சபட்சம் அதனுடைய என்னன்னாவது அதை கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அது அவர்களுடைய எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய ஒரு அடிப்படையான கல்வி. அந்த அடிப்படையான கல்வியை இந்த ஒரு திட்டத்தின் வாயிலாக உள்ளேயும் கொண்டு வந்து சேர்த்திருப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு அம்சமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். நீங்க சொன்ன மாதிரி நிதி மேலாண்மை சார்ந்த ஒரு அறிவை வந்து அந்த இளையோர் வந்து வளர்த்து கொள்றதுக்கு ஒரு அம்சமா வந்து இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. இதுல வந்து இன்னொரு குறிப்பிடத்தக்க அம்சம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த தொழிலாளர்கள் வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாசத்துக்கான ஊக்கத்தொகை வந்து அந்த கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த மாசமும் அந்த தொழிலாளர்கள் வேலையில இருந்தாதான் அந்த கம்பெனிக்கான தொகை வந்து சென்று சேரும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழிலாளிக்கான ஒரு உத்தியோகத்துடைய பாதுகாப்பை உறுதி செய்யுது அப்படின்னு சொல்லலாமா சார்?
கண்டிப்பா நீங்க ஒரு முறை அந்த ஆயிரமோ ரெண்டாயிரமோ மூவாயிரம் ரூபாயோ அந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டாலும் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த எம்ப்ளாயீஸை ரீட்டைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அந்த ரீட்டைன் பண்ணி கொண்டா தான் அந்த தொகை அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அப்போ இந்த பக்கம் நீங்க எப்படி இது ஒரு பன்னெண்டு மாதம் கண்டிப்பாக அவர்களுக்கு இருந்தால்தான் வந்து அந்த இன்னொரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்குமோ, அதே மாதிரி நிறுவனங்களும் அந்த எம்ப்ளாயீஸை வைத்துக் கொண்டிருந்தால்தான் அந்த மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்போ இரண்டு பக்கமும் லாக் பண்ணியாச்சு. ஸோ அப்போ இயல்பாகவே படித்துவிட்டு வரக்கூடிய ஒரு இளைஞர் வந்து ஏதேனும் ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு போறாருன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஆண்டாவது வேலைக்கு இருப்பார் அப்படின்னு நம்மால் தைரியமாக சொல்ல முடியும். அப்போ அதுக்கு முன்னாடி இவரும் வந்து தன்னுடைய வேலையை விட்டு வெளியே வர மாட்டார், நிறுவனமும் இவரை வந்து வெளியே அனுப்பாது. ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பயிற்சி என்பதும் இந்த விதமான ஒரு ஒட்டுதல் என்பதும் நீண்ட காலம் அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. மிகச்சிறந்த ஒரு நிறுவனங்கள் வந்து என்ன பண்ணும், இப்படிப்பட்ட ஒரு நபர்களை நீங்கள் வந்து இதுலேருந்து பொறுக்கி எடுத்து தகுதியான நபர்களை உருவாக்கி கொண்டு தங்களுடைய பணியாளர்களாக நீண்ட காலம் வைத்துக் கொள்வதற்கான எல்லா வாய்ப்புமே இது இருக்குது. ஸோ அந்த இனிஷியல் ஒன் இயர் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான காலகட்டம். அது ரெண்டு பேருக்குமே பிடித்தம் ஏற்படணும். அந்த மாதிரி பிடித்தம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இது மறைமுகமாக ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு தகுதியான நபர்களை நிறுவனங்கள் தேர்வு செய்வதற்கும் தகுதியான நிறுவனங்களை நபர்கள் தேர்வு செய்வதற்குமான ஒரு பெரிய வாய்ப்பை இது வழங்குகிறது.
நிச்சயமா சார். அதாவது பணி காலத்துல ஊக்கத்தொகை, பணி பாதுகாப்பு, நிறைய தொழில் நிறுவனங்கள் தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உற்பத்தியாளர்களை பொறுத்த வரைக்கும், இப்படி நிறைய அம்சங்களை உள்ளடக்கியதா பிரதமர் தன்னுடைய சுதந்திர தின உரையில அறிவிச்ச இந்த பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது பற்றி நிறைய விஷயங்களை நீங்க வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிகவும் பயனுள்ளதா இருந்தது. மிக்க நன்றி சார்.